திரு ஜெயகாந்தன் அவர்களின் ஜயஜய சங்கர - நாவல் பகுதி மூன்று. உனக்கு ஆதிசங்கரர் கதை தெரியுமோ? சொல்லு சாமி சொல்லு என்று கதை கேட்கும் சுவாரஸ்யத்துடன் தோளில் சாய்ந்திருந்த தொரட்டியை தரையில் கிடத்தி போட்டுவிட்டு சம்மணம் கட்டி உட்கார்ந்து கொண்டான் ஆதி. அம்மா சங்கரனுக்கு ஐந்து வயது இருக்கும்போது எப்படி அந்த கதையை சொன்னாளோ அப்படியே அவனுக்கு அந்த கதையை சொன்னான் சங்கரன். ஆரியாம்பாளும் அவள் குழந்தை சங்கரனும் வழக்கம் போல் நதியிலே ஸ்நானம் பண்ண போனாளாம். அம்மா ஸ்நானம் முடிச்சு கரையேறிட்டாள். குழந்தை சங்கரர் நதியிலே இருந்து ஒரு காலை எடுத்து கரை மேலே வச்சாளாம். இன்னொரு காலை எடுக்க வரலையாம். அம்மான அலறினாளாம். அம்மா அந்த குரல்ல இருந்த பீதியை கண்டுண்டு என்னடா கண்ணேன்னு பதைச்சு ஓடி வந்தாளாம். அம்மா என் காலை முதல்ல பிடிச்சுண்டுடுத்துன்னு குழந்தை சங்கரர் அலறிண்டே கொஞ்சம் கொஞ்சமா ஜலத்துக்குள்ளே போயின்னு இருக்கானாம். அம்மா கரை மேலே நின்னுண்டு ஐயோ தெய்வமே என் குழந்தைய யாரும் காப்பாத்த வரமாட்டாளான்னு கதறாளாம். ஆத்துல போயிண்டே இருக்கிற சங்கரர் அப்போ சொன்னாராம், அம்மா தெய்வம் நிச்சயம் காப்பாத்தும், இந்த க்ஷணமே நான் சந்நியாசம் வாங்கிக்கிறேன்னு சங்கல்பம் எடுத்துண்டா அப்படியே ஆகட்டும்னு நீயும் வாக்குறுதி தந்தா தெய்வம் என்னை காப்பாத்தும்னு சொல்லிண்டே கழுத்து வரைக்கும் முழுகின்றிருக்காராம். என்ன பண்ணுவாள் அம்மா, என் குழந்தை உசுரோடு இருந்தா போரும் ஆகட்டும்னு சந்நியாசத்துக்கு வாக்குறுதி தந்தாளாம். குழந்தை சங்கரர் குதூகலமா சிரிச்சுண்டே கரையேறி வந்தாளாம். குழந்தையை கட்டி தழுவிண்டு உச்சி மோந்து முத்தம் கொடுத்துண்டே அம்மா தெய்வங்களை எல்லாம் வாழ்த்தினாளாம். குழந்தையோட பாதத்தை தொட்டு தொட்டு பார்த்தாளாம். அவரோட பாதங்கள் காயமோ வடுவோ மாசோ மருவோ இல்லாத தாமரை மலர் மாதிரி ஜெகஜோதியா இருந்துதான். எல்லாம் ஈஸ்வர கிருபை. அம்மாவும் குழந்தையும் சந்தோஷமா திரும்பி வீட்டுக்கு வரச்சே குழந்தை சங்கரர் வாசற்படி தாண்டி உள்ளே வரமாட்டேன்னுட்டாளாம். குழந்தை நோக்கு பசிக்குமே, ஆகாரம் பண்ண உள்ளே வான்னு அம்மா அன்பா அழைச்சாளாம். ஈர துணியோட வாசல்லையே நின்றுருந்த சங்கரர், தாயே என்னை க்ஷமிக்க வேணும், நான் இப்பொழுது சந்நியாசி, வீட்டிற்குள் வந்து ஆகாரம் பண்ணுவதற்கில்லை, பிக்ஷாந்தேகின்னு கூவி இரண்டு கையையும் ஏந்தினாராம் என்று சங்கரன் ஆதிசங்கரரின் கதையை சொன்னவாறு இரண்டு கைகளையும் ஏந்தி கொண்டு பக்தி பரவசத்தால் கண்களில் நீர் பெருக்கினான். முதல்ல வந்து இழுத்ததா சொன்னது பொய்யா இருக்குமோ சாமி என்று கேட்டான் ஆதி. சங்கரனுக்கு தூக்கி வாரி போட்டது. அம்மா அந்த கதையை சொன்னபோது அந்த பிராயத்தில் சங்கரன் அவளிடம் கேட்டது நினைவுக்கு வந்தது. ஏம்மா, நம்ம சங்கராபரண நதியிலே முதலை வந்து இழுக்குமோ? அவன் அப்படி கேட்டதும் தானும் அவ்விதம் ஒரு வாக்குறுதி பெற்று சந்நியாசி ஆகிவிட வேண்டும் என்ற ஆசையினால்தான். அதை அறிந்து கொண்ட அம்மா, நீ சந்நியாசம் வாங்கிக்கிறதானா அதெல்லாம் ஈஸ்வர சங்கற்பம், அதுக்காக ஒன்னும் உன்னை முதல்ல இழுத்துண்டு போக வேண்டாம் என்று தன்னை கண்டித்தது நினைவில் வர சங்கரன் சிரித்து கொண்டான்.
அதெல்லாம் பொய் இல்லை ஆதி. இந்த லோக வாழ்க்கைங்கிறது ஒரு நதி மாதிரி. ஆசை பாசம் இதெல்லாம் முதலைகள் மாதிரி. சந்நியாசியை அதெல்லாம் இழுக்கிறதில்லை. சந்நியாச வைராகியம் வந்தவா அந்த முதலைகளையெல்லாம் உதறி எரிஞ்சுடுவா. அந்த கதையின் தாத்பரியத்தை விளக்கினான் சங்கரன். இதோ பெருகி சுழிச்சுண்டு ஓடுறதே இந்த நதி, ஒரு மலையிலிருந்து வர்றது, ஒரு கடலை நோக்கி போறது. இந்த கரையோரமாகவே ஒரு திசையை நோக்கி நடந்தால் ஒரு சமுத்திரத்தை அடையலாம். இன்னொரு திசையை நோக்கி நடந்தால் ஒரு மலையில் ஏறலாம். மலை உச்சியில் ஏறுவது சந்நியாசம், கடலில் போய் கலந்தொடுறது சம்சாரம் என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கையில் ஆதி குறுக்கிட்டான். அது சரி சாமி, இந்த ஆத்துல குறுக்க பாஞ்சி நீஞ்சி அடுத்த கரை ஏறணும், அது உன்னால முடியுமா என்று கேட்டு சிரித்தான். ஆதியும் அந்த பறைச்சேரியில் உள்ள பிற சிறுவர்களும் ஆற்றில் குதித்து விளையாடுவதையும் இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு நீந்தி போவதையும் சங்கரன் பலமுறை பார்த்திருக்கிறான். சங்கரனுக்கு நீச்சல் தெரியும். ஆனாலும் இந்த படித்துறையிலிருந்து அடுத்த கரை வரை நதியின் வேகத்தை மறித்து குறுக்காக போய் மறுகரை ஏறுவதற்கு நீந்த தெரிந்தால் மட்டும் போதுமோ? அதற்கொரு மனோபலமும் வேண்டும். ஆதியின் கேள்விக்கு உடனே அவன் பதில் சொல்லாவிட்டாலும் இந்த ஆற்றை நீந்தி அடுத்த கரையை அடைய வேண்டும் என்கிற ஆசை மனதில் நாளெல்லாம் வளர்ந்து ஓர் இரவெல்லாம் ஆற்றில் நீந்தி அடுத்த கரையை தொடுவதாய் கனவு காண வைத்தது. மறுநாள் ஆற்றங்கரையில் ஆதியை சந்தித்த பொழுது வேட்டியை வரிந்து கட்டி நின்றான். மேல் துண்டை முறுக்கி இடுப்பில் பலமாக சுற்றி கொண்டான். அவனது வீராப்பு தோற்றத்தை பார்த்த ஆதி மிகவும் குதூகலத்தோடு, என்ன சாமி தயாராயிட்டாப்ல இருக்கு, நீந்தி அக்கறைக்கு போகலாமா? நான் இருக்கேன், தைரியமா குதி என்று உற்சாகப்படுத்தினான். ஆதி சொன்ன மாத்திரத்தில் சங்கரன் ஓர் அம்பு போல் தண்ணீரை கிழித்து கொண்டு நதியில் பாய்ந்தான். ஆதியும் அவனை தொடர்ந்து ஆற்றில் குதித்தான். சங்கரன் மிக வேகமாய் ஆற்றின் நடுவில் போய்க் கொண்டிருக்கையில் அவன் பின்னால் சற்று தூரத்தில் நீந்தி வந்த ஆதி கூவினான். சாமி, அந்த பக்கம் போவாதே, சுழல், உன் சோத்து கை பக்கத்துக்கு வா, அந்த பக்கம் போகாதே சாமி என்று தீனமாய் அலறினான். ஆதியின் எச்சரிக்கை கேட்டு நீந்தி கொண்டிருந்த சங்கரன் திரும்பி பார்த்தான். ஜல பிரவாகத்தின் நடுவே இடம் எது வலம் எது என்று திசை தெரியாத குழப்பத்தில் ஏதோ ஒரு பக்கம் போகக்கூடாது என்பதை மட்டும் உணர்ந்து அது எந்த பக்கம் என்று தெரியாமல் அந்த பக்கமே போய்க் கொண்டிருந்தான். சாமி சாமி என்ற ஆதியின் குரல் மட்டும் சற்று நேரம் ஒலித்தது. அதன் பிறகு சங்கரனுக்கு ஒன்றும் தெரியவில்லை. ஒரு சுழல் அவனை இழுத்து முறுக்கிற்று. நீரின் அலைகள் மலைப்பாம்பு குவியல் மாதிரி அவன் மீது கவிந்து மேலே தலை தூக்க முடியாமல் அழுத்தி எங்கோ இழுத்து கொண்டு போயின. சங்கரனுக்கு அம்மா சொன்ன மார்க்கண்டேயன் கதை அப்போது நினைவுக்கு வந்தது. ஈசனை இறுக பற்றி கொள்வாரை யமன் நெருங்குவதற்கு அஞ்சுவான். ஈசன் எங்கே? அவன் எங்குதான் இல்லை. நீக்கமற எங்கும் நிறைந்திருப்பவன் இந்த நீர் சுழலில் மட்டும் இல்லாமற் போய்விடுவானோ? சுழலில் பாய்ந்து மூழ்கிய ஆதி யந்திரம் போல் துழாவினான். ஆதியின் கையில் சங்கரனின் குடுமி சரியாய் சிக்கிற்று.
நீர் அடியில் சங்கரனின் சித்தத்தில் மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை தழுவிக்கொள்வதும் எருமைக்கிடாவின் மீது பாசக்கயிற்றை சுழற்றி வரும் யமனும் ஒரு நாடகம் போல் தெரிய, ஒரு காட்சி போல் விரிய, கன்னங்கரேல் என்ற சிவலிங்கம் நீரடியில் கண்முன் எழுந்தது. அவன் அதை ஆற தழுவிக்கொண்டான். மரணத்திடமிருந்து இரண்டு உயிர்களும் தப்பிக் கரையேறின. ஒரு உயிர் இன்னொன்றை சுமந்தது. சங்கரன் வெகுநேரம் மூர்ச்சையாய் கிடந்தான். கரை மீது கொணர்ந்து அவனை குப்புற கிடத்தி முதுகில் அமர்ந்து வாயாலும் மூக்காலும் தண்ணீர் வெளிவர தான் அறிந்த வித்தையெல்லாம் செய்தான் ஆதி. அவன் இடுப்பில் இறுகி கிடந்த வஸ்திரங்களை அவிழ்த்து இறுக்கத்தை தளர்த்தினான். பின்னர் எல்லாவற்றையும் உரித்து போட்டான். சங்கரன் கௌபீனத்தோடு தரையில் கிடந்தான். சிறிது நேரத்துக்கு பின் அவனுக்கு பிரக்ஞை வந்தபோது அவனது உலர்ந்த வஸ்திரங்களை ஆதி எடுத்துக்கொண்டு வந்தான். பிரக்ஞை வந்ததும் சங்கரன் துள்ளி எழுந்து உட்கார்ந்தான். இருவரும் ஒருவரை பார்த்து ஒருவர் அர்த்தம் துணிக்க உரக்க சிரித்து கொண்டனர். சாமி, நீ கெல்ச்சிட்ட என்று அவனை பாராட்டி ஆதி சிரித்தான். சங்கரன் மனத்துள் ஏதேதோ ஸ்லோகங்களை முனகிக் கொண்டிருந்தான். எதிரே வந்து நின்ற ஆதி தன்னை மரணத்திலிருந்து மீட்ட சிவனே போல் தோன்றினான். தூரத்தில் அக்கறையில் தெரிகிற அக்ரஹாரத்தையும் சிவன் கோயில் கோபுரத்தையும் சங்கரனின் கண்கள் வெறித்தன. அவன் தன் மனத்துள் சொல்லிக் கொண்டான், இனி நான் தெய்வத்தை வணங்கும் பொழுதெல்லாம் இவனையே வணங்குவேன். நான் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த உடலில் உயிர் உள்ளவரை ஈசனை நமஸ்கரித்து கொண்டுதான் இருப்பேன். அப்போதெல்லாம் என் மனத்துள் ஈசனின் வடிவமாய் இவன் உருவமே துலங்கும். என்ன சாமி அப்படி பாக்குறியே? நல்ல வேளை எந்த சாமி புண்ணியமோ சுழல்ல நீ போய் சிக்கிறதுக்குள்ளேயே நான் உன்னை பிடிச்சிட்டேன். நான் போவாதே போவாதேன்னு அலறிக்கினே இருக்கேன், நீ அங்கேயே போய்க்கின்னு இருக்கியே சாமி என்றெல்லாம் பேசிக்கொண்டே இருந்தான் ஆதி. இத்தனைக்கும் நடுவில் ஆதி தீண்டிவிட்ட தனது உலர்ந்த வஸ்திரங்களை தொட முடியாமல் தவித்து கொண்டிருந்தான் சங்கரன். ஆதி, உன் கையாலேயே எடுத்து அந்த துணியை ஜலத்துல போட்டுடேன், நான் பிழிஞ்சு எடுத்துண்டுடுறேன் என்றான் சங்கரன். ஆதி சிரித்தான். சங்கரனும் சிரித்தான். ஈரம் இருந்தால் தீட்டு கிடையாது, எல்லாம் உலர்ந்து போனால் தீட்டுதான் என்று விசித்திரமாய் முனகினான் சங்கரன். ஆனாலும் தனது செய்கைக்காக அவன் உள்ளூர வெட்கப்பட்டு விட்டான். வெட்கம்தான் பட முடிகிறதே தவிர சில காரியங்களை விட முடிகிறதா? அதெல்லாம் சரிதான் சாமி, ஒருத்தரை ஒருத்தர் தொட்டுக்கிறது எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமோ என்பதாக சமாதானம் கூறினான் ஆதி. ஆற்றின் அக்கறையில் அன்று அவர்கள் பொழுது போக்கினார்கள். பக்கத்தில் பறைச்சேரியும் சுடலையும் தெரிந்தன. நல்ல வேளையாக அவர்களையோ நடந்த அல்லது இங்கு நடக்காமல் தவிர்ந்த விபத்தை பற்றியோ யாரும் அறியாதிருந்தனர். அப்பாவுக்கு தெரிந்தால் என்கிற நினைவே சங்கரனுக்கு குலை நடுக்கம் ஏற்படுத்தியது. ஆனாலும் அன்று இரவு அம்மா சாதம் பரிமாறும் பொழுது இந்த சம்பவத்தை அவளிடம் மறைக்க முடியாமல் அவன் விவரித்தான். அம்மா கேட்டு மனம் பதறிப்போனாள்.
அவள்தான் முதலில் சொன்னாள், ஈஸ்வரனே அந்த பறைச்சிறுவன் கோலத்தில் வந்து உன்னை காப்பாற்றியிருக்கிறார் என்று. அதைத் தொடர்ந்து அவள் ஒரு கதையும் சொன்னாள். ஆதிசங்கரர் தன்னோட சிஷ்ய பரிவாரங்களோட எங்கேயோ ஒரு வனாந்தரத்திலே ஒரு ராத்திரி தங்கியிருந்தாளாம். சிஷ்யாள் எல்லாம் போஜனத்துக்கு தீ மூட்டி ஆகாரம் சமைச்சாளாம். இதையெல்லாம் அந்த காட்டிலே ஒரு மரத்தடியிலே ஒளிஞ்சுண்டு ஒரு சண்டாளன் பார்த்துட்டு இருந்தானாம். சங்கரர் இதை கவனிச்சுண்டு பேசாம இருந்தாளாம். சிஷ்யர்கள் ஆச்சாரியாளுக்கு ஒரு கவளம் அன்னம் கொண்டு நிவேதனம் மாதிரி தந்தாளாம். அவளையெல்லாம் நீங்க போய் ஆகாரம் பண்ணுங்கோன்னு அனுப்பிட்டு அவளுக்கு தெரியாம தன் கையில் இருந்த கவளத்தை கொண்டு போய் ஒளிஞ்சுண்டு இருந்த சண்டாளனுக்கு தந்து யாரும் பார்க்காம சாப்பிடுன்னு சொல்லிட்டு வந்துட்டாளாம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கையில சாதத்து கவளத்தை ஏந்திண்டு அவன் வந்து சுவாமிகள் கிட்டே சொன்னானா, யாரும் இல்லாத இடம்னு ஒன்று இல்லையே சாமி, எல்லா இடத்திலும் பரமசிவன் நின்னுண்டு பார்க்கிறானே நானா. உடனே ஆச்சாரிய சுவாமிகள் நீயே என் குரு என்று அவனை நமஸ்காரம் பண்ணிண்டாளாம். பரமேஸ்வரனே ஒரு புலையனா வந்தான்னு அப்புறம் எல்லாரும் தெரிஞ்சுண்டாளாம் என்று அம்மா கதையாக சொன்னாள். சங்கரன் கண்களை மூடி மனத்துள் ஆதியின் உருவத்தை வணங்கினான். அன்று முதல் ஒவ்வொரு நேரமும் அவனை வணங்கிக் கொண்டுதான் இருக்கிறான். அதெல்லாம் ஆதிக்கு தெரியாது. ஆதிக்கே தெரிய வேண்டுமோ? ஒரு தீண்டத்தகாத சிறுவனை தெய்வமாக சங்கரன் வணங்குகிறான். ஈஸ்வரனே புலையனாக வருவான் என்கிறாள் அம்மா. அந்த புலையர்களை ஆலயத்துக்குள் அனுமதிக்க வேண்டும் என்கிறார் சித்தப்பா. அதை எதிர்த்து உயிரை கொடுத்தேனும் தடுப்பேன் என்று உறுதியாக நிற்கிறார் அப்பா. மகா சிவராத்திரிக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கிறது. சதாசிவம் கொட்டி முழக்கிய தமுக்கு ஓசையும் கூவி பரப்புகிற கொள்கைகளும் வீட்டில் கூடத்தில் குமுறிக்கொண்டிருக்கிற அப்பாவும் சங்கரனின் மனத்தில் குழம்ப அவன் ஆதியை கேட்டான். சித்தப்பா உங்களையெல்லாம் ஆலய பிரவேசம் பண்ண வைக்கப் போகிறாராம், நீயும் போவா இல்லையோ? ஆதி தலையை குனிந்து கொண்டு பதில் சொன்னான். நான் போக மாட்டேன் சாமி. சங்கரன் வியப்புடன் அவனை விழி உயர்த்தி பார்த்தான். ஏன் அப்படி? அவர் உன்னோட ஆசிரியருங்கிற முறையிலே உன்னை கட்டாயப்படுத்தினால் என்ன செய்வே? ஏதோ ஊர்ல இருக்கிறவா சில பேர் ஆலய பிரவேசத்தை எதிர்க்கிறாங்கிறதுக்காக உன் குருவை எதிர்த்து நீ எப்படி நடக்க முடியும்? எனக்கு கூட அதுல விருப்பம் இல்லைன்னு நீ நினைக்கிறாயா? அதனாலே போக மாட்டேன்னு சொல்றியா? அப்படித்தான் வச்சுக்க என் சாமி. நம்ம வரவேணாம்னு சொல்ற இடத்துக்கு நாம போகலாமா சாமி? என்னை தொடாதேங்கிறவங்களை நாம தொடலாமா சாமி? என்னை தொடறதுக்கு உனக்கு எவ்வளவு கூச்சம் இருக்கோ அதே மாதிரி உன்னை தொடறதுக்கும் எனக்கு கூசுது சாமி. ஆனா அன்னைக்கு நீ ஆத்துல போனியே, அந்த கூச்சம் அப்போ உனக்கு இருந்ததா? எனக்கு இருந்ததா? அப்படி ஒரு அவசியமா என்ன கோயிலுக்குள்ளே நாம போறது? சாமி கோயிலுக்குள்ளே மட்டுமா இருக்குது என்று அவன் பேசிக்கொண்டிருந்தது சங்கரனுக்கு அவன் மீது மேலும் மரியாதையை ஏற்படுத்தியது.
சித்தப்பாவுக்கு ஏன் இந்த நியாயம் புரியவில்லை என்ற எண்ணம் அவனுக்கு ஏற்படுகையில் அதற்கு பதில் கூறுவது போல் ஆதி சொன்னான். காந்தி மகாத்மா சொல்லிட்டார்னா அதுக்கு மறுபேச்சே கிடையாதுதான். அதனாலே தான் நம்ம ஆசிரமத்து ஐயரு சாதி சனம் எல்லாத்தையும் விரோதிச்சுட்டு எப்படியாவது ஆலய பிரவேசம் பண்ணிடணும்னு நிற்கிறாரு. எங்க சேரி ஆளுங்களெல்லாம் கொஞ்சம் பேர் நீங்க சொன்ன மாதிரி ஊர்க்காரங்களுக்கு பயந்துக்கிட்டு மாட்டேன்னு தான் சொல்றாங்க. ஆனாலும் கொஞ்சம் பேர் அந்த ஐயரு சொல்ற நியாயத்துக்கு கட்டுப்பட்டு போவத்தான் போவாங்க. ஒரு நாள் தானே சாமி அந்த கூத்து. அப்புறம் நம்ம அப்பையர் அதுக்கு எதுனாச்சும் பரிகாரம் பண்ணிடுவார். நம்ம பறையன்களுக்கு இப்போ கோயில் தரிசனம் இல்லாம தான் குறை ஏறி கூத்தாடுதோ என்றான் ஆதி. மற்ற நியாயமெல்லாம் இருக்கட்டும் சாமி, நமக்கு நிஜமானும் பக்தி இருந்தா தெய்வம் நம்ம கிட்ட வராதா சாமி? எல்லாரும் வேணாம்னு சொல்ற ஒரு இடத்துக்கு எதுக்கு சாமி நாம போகணும்? மானத்துக்கு பயந்துதான் நான் போக மாட்டேன்னே. பெரிய ஐயரு ரொம்ப தான் உடஞ்சி போயிட்டாரு. இவங்களுக்கெல்லாம் காந்தி இருக்கிறதா மாதிரி உங்களுக்கெல்லாம் யாரும் தலைவர் கிடையாதா என்று கேட்டான் ஆதி. சங்கரனுக்கு அந்த தலைவரின் நினைவு வந்தது. மானசீகமாக அவரை மனத்துள் எண்ணி நமஸ்கரித்துவிட்டு சொன்னான். உண்டு உண்டு, எங்களுக்கு மட்டும் அல்ல, இந்த ஜகத்தின் தலைவர் அவர். அவரை தரிசனம் செய்யும் பாக்கியம் எனக்கு ஒரு தடவை கிட்டி இருக்கிறது. அப்பா அடிக்கடி போய் அவரை தரிசனம் செய்வார். ஆதி, நீ சொல்வதுதான் சரி. இங்கே கிடந்து தவித்து கொண்டிருப்பதை விட அப்பா ஒரு முறை ஸ்ரீமடத்துக்கு போய் வருவது நல்லதாயிருக்கும் என்று சொல்லிவிட்டு தனக்கு இந்த யோசனை வராதது குறித்தும் இவனுக்கு வந்ததற்காகவும் ஆதியை பாராட்டினான் சங்கரன். தமுக்கு சத்தம் ஓய்ந்ததும் கோயில் மணி முழங்கிற்று. அக்ரஹாரத்து தெருவில் எல்லா வீடுகளிலும் மாடப்பிறையில் மாலை விளக்கு ஏற்றப்பட்டது. இருளில் பறைச்சேரியில் அடுப்பு எரிகிற வெளிச்சம் தூரத்தில் தெரிந்தது. கண்ணங்கரேல் என்று சங்கராபரண ஆறு இரைச்சலிட்டவாறு கண்ணுக்கு தெரியாமல் ஒரே இருளாக ஓடியது. ஆற்றின் அக்கறையிலிருந்து ஏலே ஆதி இந்த கரையை அவன் குரல் எட்டுகிற வரைக்கும் நீட்டி முழக்கினான் மாரி. கும்பிடுறேன் சாமி என்று எழுந்து நின்று சங்கரனிடம் விடை பெற்று கொண்டு தொரட்டிக்கோலுடன் நடந்தான் ஆதி. அவன் மூங்கிற்பாலம் கடந்து போகிற வரை இருளை பார்த்தவாறு உட்கார்ந்திருந்த சங்கரன் எழுந்து அக்ரஹாரத்தை நோக்கி நடந்தான். அவன் வீட்டிற்கு வந்தபோது கூடத்து அறையில் சித்தியை சுற்றிலும் எல்லாரும் நின்றிருந்தார்கள். அவள் அடிக்கடி இந்த மாதிரி பயம் காட்டுவாள். நோயாளியான அவளுக்கு தினந்தோறும் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்தான். அம்மா கூடத்து அறையிலிருந்து கையில் விளக்கோடு வெளியில் வந்தாள். தேவி அப்பாவின் மனநிலை தெரியாமல் அவர் மடியின் மீது உட்கார்ந்து அவரோடு மழலை பேசி விளையாடி கொண்டிருந்தாள். சங்கரன் வீட்டுக்குள் நுழைந்ததும் எதிரில் வந்த அம்மாவிடம் சொன்னான், அம்மா, நேக்கு ஒரு யோசனை தோன்றது என்றதும் அவனை கடந்து போக இருந்த அம்மா கையில் விளக்குடன் நின்றாள். மடியில் இருக்கும் குழந்தையின் நினைவு கூட இல்லாமல் உட்கார்ந்தவாறு தூணில் சாய்ந்திருக்கும் அப்பாவை பார்த்தான் சங்கரன். அவனுக்கு தந்தையிடத்தில் மிகுந்திருந்த மரியாதையும் பணிவும் தன் மனத்தில் தோன்றியதை அவருக்கு முன்னால் சொல்ல முடியாமல் தடுத்தன.
அம்மாவும் அதை புரிந்து கொண்டு ஏதோ முக்கியமான விஷயம், பிறகு சொல்லுவான் என்று அவனை கடந்து பூஜை அறைக்கு போனாள். அவன் அம்மாவை தொடர்ந்து போனான். பூஜையறை வெளிச்சத்தில் சுவரில் மாட்டியிருந்த ஆச்சாரிய சுவாமிகளின் திருவுருவ படத்தின் முன்னால் சற்று நேரம் நமஸ்கரித்து நின்றான். ஐந்து வயதில் அவரை தரிசித்தபோது நேர்ந்த அனுபவத்தின் நினைவால் அவன் மனமும் தேகமும் சிலிர்த்தது. அவரை நமஸ்கரித்த நிலையிலேயே நின்று பார்வையை கூட திருப்பாமல் அந்த படத்தோடு வாய்விட்டு பேசினான். அம்மா அதை கேட்டுக்கொண்டிருந்தாள். நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது ஆகிய திரிகாலமும் உணர்ந்த சர்வஜர் ஞான வைராக்கியம் குன்றி இங்குள்ள அந்தணர்களின் மனம் அலைப்பாய்கின்றதே. இப்படி ஒரு காரியத்தை நிகழ்த்துவேன் என்றும் அதனை தடுப்பேன் என்றும் எனது பெரியோர்கள் இங்கு வேறுபட்டு நிற்பது கண்டு சிறியவனாகிய எனது மனம் சதா சலிக்கின்றதே. எது சரி எது சரியற்றது என்று பெரியவர்களே தீர்மானிக்க முடியாது. இருபுறமும் திசைக்கு ஒருவராய் நிற்க என் மனம் எத்திசையிலும் திருப்ப முடியாமல் வேதனை உறுகிறதே. எல்லாம் அறிந்த மகா ஞானியே, எங்களுக்கு ஞானமும் சக்தியும் தந்து எங்களை குழப்பத்திலிருந்து கரையேற்றுங்கள். உம்மை நாடி வருவதற்கான எண்ணமே இல்லாமல் இடர்படுவோரை கருணை கொண்டு உம்பால் அழையுங்கள். ஒரு பெண்ணைப் போல் அழுகின்ற பிராமணோத்தமர்களை பார்க்க எம் மனம் வேதலிக்கின்றதே. ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேகி என்று பூஜை அறையில் சாஷ்டாங்கமாய் நமஸ்கரித்து கிடந்த மகனை கண்ணீர் மல்க பார்த்தாள் அம்மா. ஆச்சாரிய சுவாமிகளை எண்ணி அவளும் நமஸ்கரித்தாள். பூஜை அறையிலிருந்து வெளியே வந்து கணவரிடம் சொன்னாள், நீங்கள் ஸ்ரீமடத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ ஒரு தடவை போய் வந்தேள்னா அவர் அனுகிரகத்தால் நிச்சயம் நல்வழி பிறக்கும். இவ்வளவு நேரமாய் கண்மூடி உட்கார்ந்திருந்த மகாலிங்க ஐயர் மனைவியின் முகத்தை பார்த்தார். அவர் கண்களில் ஒரு நம்பிக்கை சுடர்விட்டது. அவர் முகத்தில் ஒரு புது உற்சாகம் ஒளி வீசிற்று. இந்த க்ஷணம் நான் என்ன நினைச்சின்றிருந்தேனோ அதையே ஒரு அசரீரி மாதிரி சொல்றையே என்று மனைவியை பாராட்டினார். சுவாமி உள்ளிலிருந்து வெளிவரும் சங்கரனை பார்த்து அப்பா சொன்னார், சங்கரா, ஸ்ரீமடத்துக்கு நீயும் வாயேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் யோசித்து, நாளைக்கு நாள் நன்னா இருக்கு, காலையில புறப்படணும் என்றார். வாழ்க்கையில் மீண்டும் ஒரு முறை பெரியவாளை தரிசனம் செய்ய போகிற பாக்கியம் கிட்டப்போகிறது என்று எண்ணிய பரவசத்தில் சங்கரன் மெய் சிலிர்த்தான். ஐந்து வயதில் ஒரு முறை அவரை தரிசித்த அனுபவம் மீண்டும் உள்ளத்தில் ஒளி வீசியது. சிரசிலிருந்து பாதம் வரை மூடி வழிந்து கொண்டிருந்த துவர் ஆடையின் உள்ளே இருந்து திருமுகம் மட்டும் வெளியே தெரிய அவர் அவனை பார்த்து சிந்திய மென்னகை அந்த பருவத்திலேயே அவனை அடிமை கொண்டிருந்தது. நிலவைப் போல் குளிர்ந்து ஒளி வீசும் அந்த விழிகளை மீண்டும் ஒரு முறை காணும் பாக்கியம் எப்போது லபிக்கப் போகிறதோ என்று பலமுறை அவன் ஏங்கியிருக்கிறான். அவர் இவனை ஒரு குழந்தையாக கருதி கொஞ்சிய வார்த்தைகளெல்லாம் வேத மந்திரங்களாகவே இவனுக்கு புரிந்தன.
இரவெல்லாம் அந்த தெய்வீக நினைவில் தோய்ந்து உறக்கமில்லாமல் உதயத்தை எதிர்நோக்கி காத்திருந்தான். விடியற்காலையில் இருட்டு விலகுவதற்கு முன்னர் அப்பாவோடு கூடவே சங்கரனும் ஆற்றுக்கு நீராடப் போனான். சங்கராபுரத்திலிருந்து பத்து மைல் தூரம் மாட்டு வண்டியில் போய்த்தான் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிற ஊரை எட்ட முடியும். சங்கரனுக்கு மனம் உல்லாசமாய் இருந்தது. சங்கராபரண ஆற்றின் கரை மேட்டில் விடியற்காலை போதில் மாட்டு வண்டியில் அப்பாவோடு போய்க் கொண்டிருந்தபோது மூங்கில் பாலத்தின் மேல் நின்றிருந்த ஆதியை பெயர் சொல்லி கூப்பிட வேண்டும் என்று எழுந்த ஆவலை ஆழ்ந்த யோசனையோடு அருகே உட்கார்ந்திருக்கும் அப்பாவை பார்த்து அடக்கி கொண்டான் சங்கரன். வண்டி மாட்டின் கழுத்து சலங்கை ஓசையை கேட்டு மூங்கிற் பாலத்துக்கு அப்பால் வண்டி போகிற காட்சியை வேடிக்கை பார்த்தான் ஆதி. அவனும் வண்டியினுள் அமர்ந்திருக்கிற சங்கரனை காணவில்லை. தன்னை அவன் பார்க்க மாட்டானா என்கிற ஏக்கத்துடன் மூங்கிற் பாலம் மறைகிற வரை அங்கேயே பார்த்து கொண்டிருந்தான் சங்கரன். ஆதி எங்கோ பார்த்தவாறு பல் துலக்கி கொண்டிருந்தான். பிறகு குச்சியை ஆற்றில் எறிந்து அது தண்ணீரில் அமிழ்கிற வரை குனிந்து பார்த்து கொண்டிருந்தான். வண்டி ஒரு வளைவில் திரும்புகிற பொழுது மூங்கிற் பாலமும் அதன் மீது நின்றிருந்த ஆதியும் அந்த ஆலமரத்துக்கு பின்னால் சரசரவென மறைந்தனர். சங்கரன் ஆதியை கண்ட கடைசி சித்திரம் அதுதான். வண்டி மாட்டின் கழுத்து மணி ஓசை அவன் மனத்துள் ஒலித்த ஸ்தோத்திரங்களுக்கு ஏற்ப ஜெய ஜெய சங்கர என்று கோஷிப்பதாய். ரயில் பிரயாணம் செய்யும்போது அதன் அதிர்ச்சியும் பேரோசையும் ஜெய ஜெய சங்கர என்று முழங்குவதாய். ஸ்ரீமடத்துக்கு போவதாக தீர்மானமான அந்த வினாடியிலிருந்து சங்கரன் ஆனந்த பரவசனாகியிருந்தான். நேரம் நெருங்க நெருங்க அது மேலிட்டவாறு இருந்தது. ஆயிரம் கவலைகளில் மனம் அலைக்கழிந்து கொண்டிருந்த மகாலிங்க ஐயர் கூட மிகுந்த உற்சாகத்தோடு மனத்துள் நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டிருந்தார். பிரயாணத்தின் போது சில சமயங்களில் அவர் வாய்விட்டே பாடினார். அவரோடு சேர்ந்து சங்கரனும் பாடினான். சில சமயங்களில் அவனை பாடச் சொல்லி கேட்டார். ஸ்லோகங்களை உச்சரிக்கும் பொழுது வெளிப்பட்ட அவனது உள்ளுணர்வு அவரை மெய்சிலிர்க்க வைத்தது. மகாலிங்க ஐயருக்கு தன் புத்திரனை குறித்த ஒரு பெருமித உணர்வு எப்போதும் இருந்தது. ஆனால் நேற்று தன் மனைவி கூற கேட்டு அவனது மனோநிலையை அறிந்து கொண்ட பின் இவனை தன் மகன் என்பதால் சாமானியமாய் கருதலாகாது என்ற எண்ணமும், ஊரில் நடந்த சம்பவங்களால் தனக்கும் தன் தம்பிக்கும் இடையே ஏற்பட்டுவிட்ட பேதத்தால் இந்த குழந்தையின் மனத்தில் இவ்வளவு பெரிய புயலை எழுப்பியிருக்கிற பிரமிப்பும் சனாதன தர்மத்தை குறித்த ஒரு நம்பிக்கையும் அவருக்கு ஏற்பட்டது. ஆயினும் அவனோடு அவற்றை குறித்து பேச அவருக்கு மனம் துணியவில்லை. இந்த தடவை அவனையும் தன்னோடு ஸ்ரீமடத்துக்கு அழைத்து வருவது மிக பொருத்தமான காரியம் போன்றும், இந்த பயணத்தில் அதுவே மிக முக்கியமான காரியம் என்றும் அவரது உள்ளுணர்வு பேசிற்று.
சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக அவர்கள் ஸ்ரீமடத்தை வந்து அடைந்தனர். அவர்கள் வந்த நேரத்தில் குரு சன்னிதானத்தில் பக்த கோடிகள் சூழ்ந்திருந்தனர். மாட்டின் கழுத்து மணியிலும் ரயிலின் சக்கர சுழற்சியிலும் மானசீகமாய் ஒலித்து கொண்டிருந்த சங்கர நாமாவளி ஒரு நிதர்சனமாய் கற்புலனுக்கும் செவிப்புலனுக்கும் நிரூபணமாகிக் கொண்டிருந்தது. தந்தையும் மகனும் பக்த குழாத்துடன் சேர்ந்து ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர என்று கோஷித்தவாறு சதசில் அமர்ந்திருந்தனர். பூஜை ஆராதனை எல்லாம் முடிந்து பக்தர் குழாம் கலைகிற வரை புதிதாக வந்தவர்கள் போல் அல்லாமல் இயல்பாகவே அந்த பக்த கூட்டத்தோடு பொருந்தி சகல அனுஷ்டானங்களிலும் சங்கரன் பங்கு பெறுவதை பார்த்து மகாலிங்க ஐயருக்கு பேரானந்தமாய் இருந்தது. மடத்தில் உள்ள அவருடைய சனாதன நண்பர்கள் இவர்களை அழைத்துச் சென்று உபசரித்தனர். மகாலிங்க ஐயர் ஸ்ரீமடத்திலிருந்த அடியார்களுக்கு ஏற்கனவே நன்கு பரிச்சயமானவர். அவர்கள் சதாசிவ ஐயரை பற்றி ஏதோ கேள்விப்பட்டிருந்தார்கள். அவர்களிடம் தான் சுவாமிகளை தரிசிக்க வந்த முகாந்திரத்தை விளக்கி இந்த இக்கட்டான நிலையில் தான் என்ன செய்வது என்று அறிந்து செல்லும் உத்தேசத்தை எடுத்துரைத்தார். தான் மனமுடைந்து மதி குழம்பி இருந்த வேளையில் சுவாமிகளை தரிசித்து வருகிற உபாயத்தை மொழிந்த சங்கரனை எல்லார் முன்னிலையிலும் புகழ்ந்தார். ஸ்ரீமடத்தில் உள்ள அடியார்கள் சிறுவன் சங்கரனின் தேஜஸையும் தீக்ஷண்யமிக்க விழிகளையும் அவன் ஸ்லோகங்களை உச்சரிக்கும் பொழுது அவனுள் ஏற்படுகிற பரவசத்தையும் உணர்ந்து அவனை வெகுவாக பாராட்டினர். சங்கரன் அந்த சத்சங்க சூழ்நிலையில் மெய்மறந்திருந்த போதிலும் மகாலிங்க ஐயரின் பிரச்சினை எவ்விதம் தீர்வு காணப்போகிறது என்ற ஆதங்கத்தோடு காத்திருந்தான். மகாலிங்க ஐயர்வாளை சுவாமிகள் அழைப்பதாக ஒருவர் வந்து எல்லோரிடமும் குனிந்து பவ்யமாக தெரிவித்தார். உட்கார்ந்திருந்த சங்கரன் தன்னை அழைத்த குரலாகவே அதனை அறிந்து எழுந்து நின்றான். தந்தையும் மகனும் மேல் துண்டை இடுப்பில் சுற்றி கொண்டு பணிவுடன் சன்னிதானம் சென்று அடைந்தனர். அங்கே ஒரு பெரிய அகல் விளக்கு ஜெகஜோதியாய் எரிந்து கொண்டிருந்தது. இந்த ஒரு விளக்குக்கு இவ்வளவு பிரகாசமா என்று வியக்கும் வண்ணம் அதன் சுடர் மிகையாய் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. மகாலிங்க ஐயரும் சங்கரனும் அவர் முன்னால் சாஷ்டாங்கமாக பணிந்து எழுந்தனர். தலையை நிமிர்த்துகிற பொழுதே மகாலிங்க ஐயர்வாளின் கண்கள் குளமாகியிருந்தன. கூப்பியிருந்த கைகள் நடுங்கின. உள்ளத்தில் உள்ள குமுறல்களை வெளியிட முடியாமல் நாவும் குரலும் தழுதழுத்தன. போ என்றதும் அவருக்கு குலுங்கி குலுங்கி அழுகை வந்தது. ஜெகத்குரு சகலமும் உணர்ந்தவர்.